அவருடைய வார்த்தைகள் ஒரு சில வார்த்தைகள் உங்களுடைய அஹ், வாழ்வு சிறக்க ஒரு சில வார்த்தைகள் அவரிடத்துல கேட்டுக்கலாமா? ரெடியா? கேட்கலாமா? ஓகே.
அனைவருக்கும் சரி. எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மிக எளிதாக இருக்கிறது என்று நினைக்கிறீர்களோ அதை விட கடினமான வேலையை செய்ய நீங்கள் தகுதியானவர்கள் என்று அர்த்தம். ஒரு வேலையை நீங்க ரொம்ப ஈஸியே அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதை விட கடினமான ஒரு வேலையை செய்ய நீங்கள் தகுதியானவர்கள். ஜிஹெச் வெல் இவ்வாறு சொல்வார். என்னன்னாக்கா, எந்த ஒரு போட்டியில இரண்டாவதாக வருபவர் அவருடைய எண்ணம் எப்படி இருக்குன்னாக்கா, இது ரொம்ப கடினம், ஆனால் செய்யலாம். முதலாவதாக வருபவர் செய்ய முடியும், கடினம். இந்த இருவருடைய பார்வையும் சற்று நாம் சிந்தி பார்க்கணும். எந்த ஒரு வேலை செஞ்சாலும் நம்ம முதல்ல கடினத்தை தான் முதல்ல நம்ம பார்க்கணும். யாரெல்லாம் நம்முடைய சிந்தனைகளை எல்லாம் அந்த வேலையினுடைய கடினத்தை பார்க்கின்றோமோ அங்கு நமக்கு அங்கே தோல்வி வந்துடுது. அந்த வேலையை பார்க்கின்ற பொழுது, அதாவது இந்த முதலாவது போட்டியில் வருகின்ற முதலாவது வந்து அவருடைய பார்வை, அவருடைய சிந்தனை எல்லாம் அந்த என்ன சொல்றது, அந்த வேலையின் மீது இருக்கிறது. ஆனால் இந்த இரண்டாவது வராக வருவது அது தோல்வி வருவதற்கான காரணம் என்னக்கா, அவங்க அவங்களுடைய எண்ணம் எல்லாம் அவருடைய கடினத்தின் மீது இருக்கிறது. ஆக நம்முடைய வாழ்க்கையில நம்ம எதை செய்தாலும் ஒரு வேலை செய்கின்ற பொழுது அதில் இருக்கின்ற அந்த கடினத்தையோ அல்லது கஷ்டத்தை நாம் பார்க்காமல் அந்த வேலையை என்னால் செய்ய முடியும், அதை விட கடினமான வேலை செய்ய முடியும் என்ற ஒரு நம்முடைய எண்ணம், நம்முடைய சிந்தனை செலுத்துகின்ற பொழுது கண்டிப்பாக வாழ்க்கையில் எளிதாக வெற்றி பெறலாம். அதாவது ஒரு மூட்டை தூக்குறவனை பார்த்து அந்த மூட்டை தூக்குறவன் தன்னுடைய எடையை மட்டும், அந்த சுமக்கின்ற எடையை பார்க்கின்ற பொழுது அவனோட அவனுக்கு வந்து இந்த என்னது இமயமலையே தூக்கிட்டு போற மாதிரி இருக்கும். ஆனா அவனுடைய சிந்தனை வந்து வாங்க போகின்ற அந்த கூலியின் மீது கவனம் செலுத்துறான்னாக்கா இன்னும் எத்தனை மூட்டை சுமக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். ஆம், அன்புக்குரியவர்களே, நம்முடைய வேலையை செய்கின்ற பொழுது அந்த வேலையினால் வருகின்ற பளுவை பார்க்காமல் அதை என்னால் செய்ய முடியும், வெல்ல முடியும். இன்னைக்கு சிறப்பாக விளையாட்டு போட்டிகளாக தயாராக இருக்கிறீங்க, நிறைய விளையாட்டு போட்டிகளாக ஏற்கனவே விளையாடிட்டு இருக்கீங்க. ஆகவே எந்த ஒரு வேலை செய்தாலும், அது எந்த ஒரு போட்டியில் கலந்து கொண்டாலும் இதை என்னால் செய்ய முடியும், அந்த வேலையின் மீது கவனம் செலுத்த உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வெற்றி அடைய வாழ்த்துகின்றேன். இந்த வாரம் முழுவதும் நீங்கள் சிறப்பாக அந்த விளையாட்டு போட்டிகளும் சரி, வருகின்ற பதினைந்தாம் தேதி சுதந்திர தின விழாவை கொண்டாடுகின்றோம். ஆகவே இந்த நன்னாளிலே நாம் நம்முடைய சிந்தனைகளை மாற்றுவோம், வெற்றியை பறிப்போம் என்ற ஒரு சிந்தனையோடு இந்த உரை முடித்துக் கொள்கிறேன்.